வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, சில விஷயங்கள் செய்கிறதுனால நமக்கு வந்து karbam தள்ளி போகும். எல்லாமே சரியாக தான் இருந்தாலும் அது கண்ணுக்கு தெரியாத ஒரு ரீசனாக கூட இருக்கலாம். ஸோ உங்கள் லைஃப்பில் நீங்கள் எல்லாமே பர்ஃபெக்டாக தான் இருக்கீங்க, எல்லாமே நார்மலாக இருந்தும் உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் தள்ளி போய்கிட்டு இருக்கு அப்படின்னா இந்த ஒரு விஷயத்த நீங்கள் கொஞ்சம் கவனித்து பாருங்கள். ஒருவேளை இது கூட உங்களுடைய குழந்தையின்மைக்கு ஒரு காரணமாக வந்து இருக்கலாம். அது என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். இதுக்கு முன்னாடி ஒரு தோழி வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இந்த விஷயம் வந்து அவங்கள வந்து அஃபெக்ட் பண்ணதுனாலே அவங்களுக்கு வந்து karbam தள்ளி போயிட்டு இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நமக்கு சம்மர் ஆரம்பிச்சிருச்சு இல்லையா? ஸோ உடல் உஷ்ணம் ஒரு முக்கிய காரணம் நம்மளுடைய karbam தள்ளி போகிறதுக்கு. அதனால் நம்ம என்ன பண்ணுவோம், நிறைய ஃப்ரூட் ஜூஸு, அதிகமாக நீர் காய்கறிகளை சேர்த்துப்போம். ஆனால் இதையும் தாண்டி இன்னொரு விஷயமும் நம்மளுடைய குழந்தையின்மை பிரச்சனையை வந்து அதிகமாக்கி கொடுக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அதிகப்படியான பிளாஸ்டிக்கால் செய்யப்பட்ட பாத்திரங்கள். நிறைய பேர் இப்போ வந்து நம்ம வந்து லஞ்ச் பாக்ஸ் எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா கூட அதை வந்து டப்பர் வேறாகவோ அல்லது பிளாஸ்டிக் பாத்திரத்தில் எடுத்துகிட்டு போகிறோம். சில்வர் பாத்திரம் எடுத்துகிட்டு போனால் ஆஃபீஸில் வந்து நம்மளால் மைக்ரோவேவில் வச்சு நம்மளால் வந்து ஹீட் பண்ண முடியாது. இந்த காரணத்துக்காகவே எல்லாருமே என்ன பண்ணுறோம், பிளாஸ்டிக்லோ அல்லது டப்பர் வேறோ இதை வந்து எடுத்துகிட்டு போகிறோம் இல்லையா? இதை அப்படியே நம்ம என்ன பண்ணுவோம், ஓவனில் வச்சு அப்படியே நம்ம ஹீட் பண்ணுவோம். பிளாஸ்டிக்கே வந்து உடலுக்கு கேடு தரக்கூடியது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருந்தாலும் அதை பயன்படுத்துகிறத நம்ம நிறுத்தலை. அதுவும் வந்து அந்த பிளாஸ்டிக்கோடவே வச்சு ஒரு உணவுப் பொருளை நீங்கள் சூடு பண்ணி எடுக்கிறீங்க அப்படின்னும் பொழுது அது எந்த அளவுக்கு கெடுபலனை உங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத நமக்கு தெரியாமலே போயிடுது. லாஸ்ட்டாக எடுத்த ஒரு ரிசர்ச்சில் வந்த ஸ்டடீஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிகப்படியாக பிளாஸ்டிக் பயன்படுத்தக்கூடியவங்களுக்கு மலட்டுத்தன்மை அதிகரிக்குது அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்கிறாங்க. அதிகமாக வந்து வாட்டர் பாட்டில்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் பயன்படுத்துறது அழகாக இருக்கணும், ஸ்டைலாக இருக்கணும்ன்றதுக்காக டப்பர் வேரோ அல்லது பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டிலோ தான் வந்து நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். இதனால் என்ன ஆகுதுன்னா, ஒவ்வொரு முறையும் நம்ம அதில் தண்ணி ஸ்டோர் பண்ணி ஒவ்வொரு முறையும் நம்ம வந்து தண்ணி குடிக்கும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக மைக்ரோ நேனோ துகள்கள், அதாவது பிளாஸ்டிக் மூலக்கூறே வந்து நம்மளுடைய வயிற்றில் வந்து ரொம்ப ரொம்ப குறைந்த அளவில் வந்து சேர ஆரம்பிக்குது. இதே நீங்கள் வருட கணக்கில் நீங்கள் வந்து பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில் தான் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னும் பொழுது இந்த இந்த விஷயம் வந்து இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு கெடுபலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம எல்லாருமே can water use பண்ணுறோம் இல்லையா? ஸோ அந்த கேன் வாட்டரை நம்ம வந்து அப்படியே யூஸ் பண்ணுறோம் அப்படின்னும் பொழுது பிரச்சனை இல்லை. சப்போஸ் அந்த can water ஒரு முறை சன்லைட்டில் பட்டுருச்சு, ரொம்ப நேரம் சூரிய வெளிச்சத்தில் இருந்துட்டு அதுக்கப்புறமா அந்த தண்ணியை நம்ம குடிக்கிறோம் அப்படின்னும் பொழுது அதோடைய மூலக்கூறுகள் எல்லாமே வந்து மாறிடும். ஸோ அந்த மாறின மூலக்கூறுகள் வந்து குழந்தை பிறப்பை வந்து தள்ளி போடுது, மலட்டுத்தன்மையை அதிகரிக்குது அப்படிங்கிறத இப்போ வந்து நிரூபிச்சிருக்கிறாங்க.
அது மட்டும் இல்லை, அதிகமாக பிளாஸ்டிக் யூஸ் பண்ணி நம்ம தண்ணி குடிக்கிறதா இருந்தாலும் சரி, அதிகமாக பிளாஸ்டிக் யூஸ் பண்ணி உணவுப் பொருட்களை இப்போ டிஃபன் பாக்ஸில் நம்ம போட்டு எடுத்துகிட்டு போகிறோம், கொஞ்சம் சூடாகவே போட்டு எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னும் பொழுதும் கேன்சர் செல்களை அதிகப்படுத்துறதுக்கு இந்த பிளாஸ்டிக் வந்து ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நிறைய பெண்களுக்கு பிசிஓடி ப்ராப்ளமும் ஹார்மோனல் இம்பேலன்சிங் ப்ராப்ளமும் இந்த காலத்தில் அதிகமாகிறதுக்கு முக்கிய காரணமே இந்த பிளாஸ்டிக் பொருட்கள் தான் அப்படின்னும் சொல்கிறாங்க. அதிகப்படியாக யாரெல்லாம் பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்தி எல்லா உணவுப் பொருட்களையுமே பிளாஸ்டிக் பாத்திரத்திலே நம்ம வந்து பயன்படுத்தி சாப்பிட்றோம் அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக நமக்கு ஹார்மோனல் இம்பேலன்சிங் பிரச்சனையும் அதே சமயத்தில் கருப்பையில் கட்டிகளும் வந்து வளர ஆரம்பிக்குது, மலட்டுத்தன்மையும் நமக்கு ஏற்படுது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இந்த சம்மரில் நிறைய தண்ணி குடிக்க பாருங்கள். ஆனால் குடிக்கிற தண்ணீரை ஒரு காப்பர் வாட்டர் பாட்டில்லையோ அல்லது சில்வர் வாட்டர் பாட்டிலையோ வந்து எடுத்துக்கோங்க. பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டிலை வந்து அவாய்ட் பண்ணுங்கள். பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில் மட்டும் கிடையாது, உங்களுடைய லஞ்ச் பாக்ஸ், அதுக்கப்புறம் வீட்டில் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும். நிறைய பேர் வீட்டில் டைனிங் ஹாலில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஒரு ஒரு ஹீட்டு கூட தாங்க முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு பிளாஸ்டிக் பிளேட்ஸ்லாம் வந்து நிறைய பேர் டைனிங்கில் வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ அதெல்லாம் பயன்படுத்தாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு செராமிக் யூஸ் பண்ணுங்கள், இல்லை கிளாஸ் வேர் யூஸ் பண்ணுங்கள், இல்லை சில்வர் காப்பர் இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். இல்லை பாரம்பரிய முறையில் மண்பானையிலேயே இப்போ பிளேட்ஸ்லாம் வந்து நமக்கு நிறைய வருது. வாட்டர் பாட்டில் கூட நான் ஒரு முறை கடையில் பார்த்தேன். ஸோ அதெல்லாம் நம்மளால் யூஸ் பண்ண முடியாது. ஆனால் காப்பரோ அல்லது சில்வரோ நம்மளால் வந்து தாராளமாக பயன்படுத்த முடியும். karbam தங் தங்காமல் போகிறதுக்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். ஸோ உங்களுக்கு எல்லாமே நார்மலாக இருக்குது, அப்படியும் வந்து karbam தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னாலும் சரி, அதே சமயத்தில் ஹார்மோனல் இம்பேலன்சிங் பிரச்சனை என்ன பண்ணாலும் குறைய மாட்டேங்குது அப்படின்னாலும் சரி, இந்த ஒரு விஷயத்தை சேஞ்ச் பண்ணி பாருங்கள். பிளாஸ்டிக் கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் இல்லாத அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு பிளாஸ்டிக்லேருந்து நீங்கள் ஒதுங்கி இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு உடலில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைக்குமே ஒரு நல்ல தீர்வு கிடைச்ச மாதிரி இருக்கும். இந்த ஒரு பதிவை ஒரு அவேர்னஸாக எடுத்துக்கிட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கும் இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரியான பிளாஸ்டிக்ஸாக இருந்தாலும் சரி, அல்லது யூஸ் அண்ட் த்ரோ பிளா பிளாஸ்டிக், அதாவது நம்ம கடையில் வந்து ஏதாச்சும் ஃபுட்டு வாங்குகிறோம் அப்படின்னாலும் நமக்கு ஒரு சின்ன பாக்ஸில் போட்டு கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து நிறைய பேர் வீட்டில் அகைன் வந்து யூஸ் பண்ணுவோம். அதே போல் இன்னும் நிறைய அந்த கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில்லாம் குடிச்சிட்டு அந்த கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலையும் வந்து தண்ணி பிடிச்சி நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு குடிப்போம். ஸோ அதெல்லாம் இனிமேல் வந்து பண்ண வேண்டாம். அதெல்லாம் வந்து ஒன் டைம் யூஸ் தான். நம்ம ஒன்ஸ் யூஸ் பண்ணிட்டோம்னா அதை வந்து தூக்கி போட்டுறது தான் நல்லது. இதனால தான் நம்ம உடலில் அங்கங்கே கட்டிகள் வீக்கங்கள் ஏற்படுறதா வந்து சொல்கிறாங்க. ஸோ தெரிஞ்சுக்கிட்டு அந்த தப்பை நம்ம பண்ண வேண்டாம். இதுக்கப்புறம் இதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி தோழி.